டேஸ்டில் best Everest super sambar masala powder.
Taste Daily. Taste the Daily.
கண்ணுல மின்னல் வந்து இதயம் தாக்குதே.
நீங்க உள்ள வரும்போது பார்த்தா அந்த பொண்ணு தானா இந்த பொண்ணுன்னு பாக்குற அளவுக்கு எனக்கு அப்படி ஒரு ஷாக் எனக்கு.
நீங்க ப்ரெஷர் கொடுங்க நான் பாத்துக்கிறேன் அப்படின்ற அந்த இதுல வந்து பண்ணி ஓகே நான் வெயிட் பண்றேன். ஓகே சொல்ல வரேன். எல்லாரும் எல்லாருமே கா சைலண்டா இருக்காங்க. அண்ட் ஆல்மோஸ்ட் நாங்கள் பண்ண லொக்கேஷன்ஸ் எல்லாமே ஒரிஜினல் லொக்கேஷன்ஸ் தான். ஸோ ஆர்டிஸ்ட் எங்களுக்கு அந்த ப்ரெஷருமே இருந்துச்சு. ஆல்ரெடி நாங்கள் வந்து ரிஹர்சல்ஸ் பார்த்துருக்கிறதுனால கொஞ்சம் கான்ஃபிடன்ஸ் இருக்குது. பட் எல்லாமே லைவ் லொக்கேஷன்ஸ். இப்போ கரும்பு தோட்டம் நாங்கள் பண்ணும்போது கரும்பு கட்டிட்டு இருக்கோம், ஏதோ ஒன்று ஏறுது, இவ்வளோ பெருசாக இருக்குது, இப்படி ஏறுது, நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம். எனக்கு அந்த ப்ரெஷர் தான் அதிகமாக இருக்குது. ஏறுனியா இறங்கிட்டு போவோம். நான்
அடினா அடி வாங்குவாங்க. ஒரு சீன் வந்து மாம்பழத்தை எடுத்து மாரல் அடிக்கணும். பட் அந்த சீன் வந்து கிட்டத்தட்ட ஒம்பது டேக் அவன் அடிச்சுக்கினே இருக்கிறான். அவங்க வந்து சன் மாஸ்டர்னு கிடையாது, அந்த ஊர் பசங்க. அப்போ வந்து ஒரு மாறன்ற கேரக்டர் வந்து போட்டு அடிக்கிறாங்க, ரத்தம் பீறிட்டு வருது. காஸ்டியூம் பார்த்தீங்கன்னா வந்து இந்த படத்துக்கு வந்து சொன்ன மாதிரி ஒரு எட்டாயிரம் ரூபாய்க்கு தான் காஸ்டியூமே வாங்கினேன் நான்.
ஆறு மாசமா நான் ஸ்பெண்ட் பண்ண அமௌண்ட் பார்த்து ஜீரோல தான் இருந்துச்சு. எதுவுமே வாங்கல, ப்ரொடக்ஷனுக்குமே எந்த செலவுமே அப்படின்ற மாதிரி தான் எங்க லைஃப் ஸ்டைல், எல்லாரோட லைஃப் ஸ்டைலுமே இருந்துச்சு.
இந்த படத்துல எல்லா டைலாகுமே பயங்கர ரொம்ப சூப்பரா இருக்கும். அவர் அவரோட ரைட்டிங், அவரோட பிளஸ்ஸே நான் சொல்லுவேன்.
வருமானத்துக்கு வக்கில்லா ஜனம் எங்கய்யா போவோம்.
படமே டயலாக் தான் டிரைவ் பண்ணும். அதுல இருக்கிற பாலிடிக்ஸா இருக்கட்டும், எமோஷன்ஸா இருக்கட்டும்.
parari டைட்டில் அது எங்க இருந்து எடுத்தது சார்? என்ன என் கதைக்கு கரெக்டா இருக்கும்னு யோசிச்சதா?
ஆமா ஆமா ஆமா, அது வந்து கதைக்கு வந்து ஆப்டான டைட்டில். அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த மைக்ரண்ட் அப்படின்னு சொன்னீங்கன்னா சொந்த நிலங்களையும் சொந்த ஊரையும் விட்டுட்டு ஒரு மூணு மாதம் நாலு மாதம் வேலை செஞ்சுட்டு மறுபடியும் அவங்க சொந்த நிலங்களுக்கும் சொந்த வீடுகளுக்கும் வரவங்களுக்கு தான் பராரின்னு சொல்லி பேர். வட தமிழ்நாட்டில் நடக்கிறதுனால அங்கேருந்து வேலைக்கு போவாங்க பெங்களூருக்கு. அதனால தான் இந்த பராரின்னு சொல்லி இந்த டைட்டில் வச்சோம்.
ஓகே. ஸோ வந்து ட்ரைலர் பார்க்கும்போது ரொம்ப எனக்கு இன்னும் படம் பார்க்குற மாதிரி எல்லாமே வந்து ஒரு அப்படியே நேரில் பார்க்குற மாதிரி ஒரு எஃபெக்ட் கிடச்சிது. அந்த ஆடியன்ஸும் அது அதுக்கு பீப்புள்ஸும் அதுக்கு மாதிரி நடிச்சிருந்தாங்க. உங்களுக்கு கேமரா ஒர்க்காக பண்ணும்போது எந்த விஷயம் ரொம்ப டஃப்பாக இருந்துச்சு?
டஃப்னு சொல்ல முடியாது. ஏன்னா இவங்க ரிஹர்சல் பண்ணிட்டாங்க ஃபுல்லாகவே. எல்லா ஐம்பது பேர் நடிச்சிருக்காங்க இந்த படத்தில், எல்லாருமே புதுமுகங்கள், எல்லாருமே முழுக்க முழுக்க ரிஹர்சல் பண்ணிட்டாங்க. நான் வேற படத்துல இருந்தேன். இவங்க ஒரு மூணு மாதம் ரிஹர்சல் பண்ணும்போது அப்போ ஒரு நாள் கூப்பிட்டாங்க, அண்ணன் கூப்பிட்டாரு. சரி நான் வரேன் அப்படின்னு சொன்ன போய் பார்த்தா ரிஹர்சல் பார்க்குறேன் அப்படின்னு, நான் பார்க்கலாமே அப்படின்னு சொன்னேன். பார்த்தா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஃபுல் படம் நடிக்கிறாங்க, மொட்டை வெயிலில் ஓப்பன் வெயிலில். எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. இன்னொன்று எல்லாருமே தியேட்டர் ஆர்டிஸ்ட்டு. சில பேர் மட்டும் ஊர்லேருந்து கூட்டு வந்து நடிக்க வச்சாலும் அவங்களோட ப- ஒரு ஒரு படத்தில் எது நம்மளுக்கு காம்ப்ளிகேட்டடாக இருக்குன்னா, ஆக்டர்ஸ் வந்து கரெக்டாக பண்ணல, இல்லைன்னா அவங்க அமெச்சர்ஸாக இருக்காங்க, அவங்களுக்காக நம்ம ஷார்ட் டிசிஷன்லையோ ஏதோ ஒரு ஃபில்ம் மேக்கிங்கில் வந்து காம்ப்ரமைஸ் பண்ணுவோம். இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு இதுதான் என்னோட லைஃப்பில் ஒரு ஃபஸ்ட்டு படம்.
ஓகே.
ஃபில்ம் மேக்கிங்காக நம்ம ஒன்று நினச்சிருக்கோம், அது காம்ப்ரமைஸ் பண்ணாமல் பண்ணுற மாதிரி ஒரு படம் அமையணும்னா ஒரு டைரக்டருக்கும் ஒரு சினிமாட்டோகிராஃபருக்கும் அது ஒரு வரம் மாதிரி தான். அதுதான் அந்த அந்த சேலஞ்ச் அங்கேயே உடஞ்சிருச்சுல்ல.
ஓகே.
ஸோ அதுக்கப்புறம் நம்ம வேலையை நம்ம ஒழுங்காக செய்யணும். அது அந்த அதுதான் நம்மளுக்கு சேலஞ்ச் ஆனது. அது அது it's like நானும் டைரக்டர் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஆயிட்டோம், அண்ணன் தம்பி மாதிரி ஆயிட்டோம். அதனால ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிச்சு, பெருசாக ஒன்றும் இல்லை.
ஓகே.
ஆமா, இன்னொன்று ஒன்று ஒரு முஷ்- விஷயம் சொல்லி, நிறைய நம்ம நிறைய படங்கள் இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கோம். பரியேறும் பெருமாள்ல நான் பண்ணியிருக்கேன். அந்த படம் வந்து ராவா பண்ணணும், க்ளோஸ் டு ரியாலிட்டியா பண்ணணும், அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்போ எல்லாருமே சொல்லியிருக்காங்க அந்த படம் ரொம்ப யதார்த்தமா இருந்தது. இதுக்கு முன்னாடி நிறைய படங்களை சொல்லியிருக்காங்க ரொம்ப யதார்த்தமா இருந்தது. ஒரு பேராசை இருந்தது எனக்கும் அண்ணனுக்கும்.
ஒரு படம்
நம்ம வந்து ஒரு படம் வந்து இ- இயற்கைக்கு மக்களுக்கு ரொம்ப அருகாமையில போயிட்டு ஒரு படம் எடுத்துடணும் அப்படின்ற. எனக்கு அட்டகத்தி படம் ரொ- ரொம்ப பிடிக்கும், ரஞ்சித் அண்ணன். அவர் அவரோட படங்கள் எல்லாமே மக்களுக்கு ரொம்ப நெருக்கமா கேமரா வச்சு படம் எடுத்த மாதிரியே இருக்காது. அந்த மாதிரி படம் பண்ணிடணும்னு ஒரு ஒரு பேராசை எனக்கும் இருந்தது. அப்போ இந்த கதையில வந்து இன்னும் ரிஹர்சலும் பண்ணிட்டாங்க. ஸோ அது அப்போ நம்ம நம்ம வேலையை ஒழுங்கா செஞ்சா அது கண்டிப்பா நடக்கும். அப்போ ஒரு முதல் பத்து நாள் அப்போ சொன்ன நம்ம வந்து இந்த ஒரு ரெஃபரன்ஸ் ஏதோ ஒரு படத்தை இந்த- இந்த படம் மாதிரி நம்ம ஒரு பத்து பர்சன்ட் பண்ணிட்டா நம்ம நினைச்சதை அச்சீவ் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு ஒரு இருபது நாள் போகும்போது சொல்லிட்டு, இல்லை நம்ம அதை விட நம்ம பத்து மணி நல்லாவே பண்ணியிருக்கோம்னு நினைக்கிறேன்.
ஓகே.
It's an achievement. ஒரு செல்ஃபா ஒரு டிரெக்டருக்கும் ஒரு சினிமாட்டோகிராஃபருக்கும் நம்மளே நம் நம்மளோட ஒரு பெஞ்ச் மார்க்னு ஃபிக்ஸ் பண்ண அதை பிரேக் பண்ணுறதே நம்மளுக்கு ஒரு அச்சீவ்மெண்ட் தான். ஸோ இந்த படம் ரியலிஸ்டிக்காக இருக்கணும், at the same time close to reality, சினிமாவாக இருக்கக்கூடாது, some scenes should be cinematic, அது எல்லாமே இருக்கும். நாங்கள் என்ன நினச்சோமோ அது ரொம்ப இயல்பா ரொம்ப லைவா இருக்குன்றது வந்து ரொம்ப நீங்க சொல்லும் போது எனக்கு சந்தோஷமா இருக்கு.
ஓகே. ட்ரைலர் பார்க்கும்போது எனக்கு தெரியுது, ஓகே இவர் வந்து பக்கா ஒரு கிராமத்து ஆளையா அப்படிங்கிற ஒரு ஃபீல் தான் கிடைச்சு. பட் நேரில் பார்க்கும்போது அப்படி இல்லை. எப்படி கொண்டு வந்தீங்க அந்த மாதிரி ஒரு ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸை?
இல்லை, இந்த இதுக்கு நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, அந்த ஒரு அதுவே வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு நோட்டு தான் நான் எடுத்துக்கிறேன். ஏன்னா இதுக்கு முழு முழுக்க முழுக்க காரணம் வந்து இயக்குனர் தான். ஏன்னா அவரோட இன்புட் வந்து அப்படி தான் தேவை, அப்போ தான் ஷூட் போக முடியும். அஹ் அது ஹார்ட் ஹிட்டிங்காகவே சொல்லிட்டாரு. நீ what ever த ப்ரொடியூசராக இருந்தால் கூட எனக்கு இது கிடையாது ஹரி, உன்னோட உடம்பு எல்லாமே வந்து எனக்கு கதை கதாபாத்திரத்துக்கு ஏற்ற மாதிரி நீ வந்தால் தான் ஷூட் போகும் அப்படின்னு கிளியராக இருந்தார். ஸோ அந்த வகையில் நிறைய விஷயங்கள் வந்து அந்த கதைக்கு அமைஞ்சிருக்கு. ஏன்னா இப்போ நம்ம இன்ஸ்ட்ரக்டர்ஸ் ஆகட்டும், அறிவி ஆகட்டும், இவங்கெல்லாம் வந்து நம்மளை ட்ரெயின் பண்ணுறாங்க, இன்புட்ஸ் கொடுக்குறாங்க கேரக்ட் கேரக்டராக வந்து இன்வால்வ் ஆகிறதுக்கு அது உள்ள. ஸோ அதே சமயத்தில் ஊரில் வந்து தங்குற மாதிரி அமைச்சு கொடுக்குறதாகட்டும், எல்லாமே வந்து இன்புட் கு கிடைக்குது. அதை நம்ம அழகாக வந்து கவனமாக அப்சர்வ் பண்ணிட்டு பயன்படுத்திக்கிட்டோம்னா வந்துடும், கரெக்டாக பண்ணிடலாம் அப்படின்ற ஒரு பாசிட்டிவான ஒரு தாட் இருந்தது. ஸோ அங்கே போனதுக்கப்புறம் தான் தெரியுது முப்பது நாள்லாம் பத்தாது, ஒரு ஆறு மாதம் தேவைப்படும்.
ஆ.
அதுவுமே வந்து ஃபுல் ஃப்ளெஜ்டாக என்னால் பண்ண முடியல.
ம்.
இன்ஃபேக்ட் சொல்ல போனால் அவரோட target forty five K G K Gs வரணும் அப்படின்னு, அது என்னோடய போன் வெயிட்டு அந்த மாதிரி வந்துரும்னு நினைக்கிறேன்.
ம். ஓகே.
ஏன்னா இயல்பாகவே நான் ஒரு பல்கி ஃபிசிக்காக இருக்கிறதுனால ஃபார்ட்டி ஃபைவ்க்கு ரொம்ப கஷ்டம் அப்படின்ற மாதிரி இருந்தது.
ம், ம்.
ஒரு ஃபிஃப்டி ஃபைவ்க்கு கன்வின்ஸ் பண்ண முடிஞ்சது.
ஓகே.
ஸோ சொல்லப்போனால் ஹண்ட்ரட் பர்சன்ட் என்னால் வந்து இது பண்ணலன்ட்டு தான் நான் நினைக்கிறேன்.
ஓகே.
முடிஞ்ச அளவுக்கு நான் பண்ணியிருக்கேன்.
ஓகே. உங்களுக்கு வந்து எந்த விஷயம் ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு ஒரு கிராமத்துல எங்கன்னா நடிக்கும்போது? ஏன்னா அந்த மக்களோட வாழ்வியல நம்ம காட்டுறோம் அப்படிங்கும்போது எந்த விஷயம் ரொம்ப டஃப்பாக இருந்துச்சு உங்களுக்கு கற்றுக்கிறதுக்கு?
பொதுவாகவே வந்து ஒரு விஷயம் ஏதாவது நான் பர்சனலாக திங்க் பண்ணுறது வந்து கஷ்டம்னு ஒன்று நினச்சிட்டா எதுவுமே பண்ண முடியாது. Be it whatever your ambition everything. நான் வந்துட்டு சேலஞ்சிங்காக எடுத்துக்கலாம். உனக்கு தெரியாதது இருக்கலாம், உன்னோட மொழியாக இல்லாமல் இருக்கலாம், உன்னோட ஸ்லாங்காக இல்லாமல் இருக்கலாம், நீ படித்ததாக இல்லாமல் இருக்கலாம். அது கற்றுக்கிறதுக்கு உன்னோட உழைப்பு என்ன பண்ண போறிய, அதுதான் வந்து ஒரு சேலஞ்சிங்காக எடுத்து பண்ணிப்பாரு அப்படின்ட்டு தான் நான் பிலீவ் பண்ணுவேன்.
ஓகே.
அது சந்தோஷமாக பண்ணிட்டேன்னா இன்னும் எளிதாக பண்ணிடலாம்.
ஓகே.
அது எதிர்பார்க்காம பண்ணோம்னா அவ்வளோதான் வந்துடும்.
ஓகே.
பலன் எதிர்பார்க்காம பண்ணால் உனக்கு ஈஸியாக வந்துடும். அதை நான் பிலீவ் பண்ணுறதுனால எனக்கு கஷ்டம் தோணலை.
ம்.
பட் நிறைய சேலஞ்சஸ் இருந்தது. என்ன ஏன்னா எனக்கு அவே அவையான கேரக்டர் இது.
Okay, okay.
நான் வந்து சிட்டியில் இருந்ததுனால ஸோ கம்ப்ளீட் அவையாக இருக்கும்போது கொஞ்சம் நிறைய தேவைப்பட்டது.
ஆமா. ம்.
இன்னும் கொஞ்சம் நல்லா பெட்டர் பண்ணலாமே அப்படின்னு தான் படம் பார்த்ததுக்கப்புறம் தோணுச்சு.
ஓகே. படம் பார்த்ததுக்கு அப்புறமும்.
படம் நான் முழுசாக பார்க்கல.
ஓகே.
டப்பிங் பார்க்கும்போது இன்னும் சூப்பராக பண்ணலாமே, இன்னும் நல்லா பண்ணலாமே அப்படின்னு தான் தோணுதே தவிர்த்து ஸோ கஷ்டம் எதுவுமே தெரில.
ம்.
பட் சேலஞ்சஸ் நிறைய இருந்தது.
ஓகே.
அங்கே தூங்குறதே வந்து பாயில் தான் தூங்கணும். நான் இது வரைக்கும் பாயில் தூங்குனதே கிடையாது, பெட்டில் தான் தூங்குவேன்.
ம்.
இங்கே வந்துட்டு பெட்டில் தூங்குறதே எனக்கு பிடிக்க மாட்டேங்குது.
ஓகே.
எனக்கு ஈஸியாகிடுது இப்போது.
ம், ம்.
இப்போ நீங்கள் இங்கே உட்கார சொன்னால் கூட அப்படியே கால் மடக்கி போட்டு அப்படியே உட்காந்துருவேன் கீழே. அது ஈஸியாக பாடி வந்து அடாப்ட் ஆகிடுது.
ம், ம், ம்.
ஸோ அது அந்த வாழ்வியல் நம்ம கற்றுக்கும் போது அது ஒரு பிளெஸ்ஸிங் தான் உண்மையில சொல்ல போனால்.
சூப்பர்.
ரெண்டாவது படமே இப்படி ஒன்று கிடைக்கிறது வந்து ஒரு பிளெஸ்ஸிங் தான்.
ம். ஃபர்ஸ்ட் நான் வந்து இப்போ நீங்கள் உள்ளே வரும்போது பார்த்தேன், அந்த பொண்ணு தானே இந்த பொண்ணுன்னு பார்க்குற அளவுக்கு எனக்கு அப்படி ஒரு ஷாக் எனக்கு.
<laughs>
நான் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணேன், ஓகே இவங்க வந்து கொஞ்சம் வந்து ட்ரெடிஷ்னலாக வருவாங்க போல இருக்கு படத்தில் ட்ரெய்லரில் பார்த்துட்ட உடனே ஃபஸ்ட்டு அங்கே ஷாக்கு. சரி ரெண்டாவது போயிட்டு சரி அவங்க என்ன பயோடேட்டா பார்ப்போம்னு சொல்லி இன்ஸ்டாவில் போய் பார்த்தா அவங்க தெலுங்குல சீரியல்லாம் பண்ணியிருக்காங்க.
ஆ.
போது எப்படி இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் இந்த படத்துக்காண்டி?
ஃபர்ஸ்ட்டு நான் இந்த படம் பண்ணும்போது காலேஜ் டூ இயர்ஸ் ஆகுது. ஸோ காலேஜ் படிச்சுட்டு இருந்தோம்.
ஓகே.
அப்போ வந்து எனக்கு இண்டஸ்ட்ரி எது எல்லாமே புதுசு தான். ஸோ ஸ்டார்டிங்கில் சும்மா போய் கதை கேட்கலாம் அப்படின்ற போது தான் சார் மீட் பண்ணி கதை கேட்டு, இப்போ இங்கே சென்னையிலேருந்து நம்ம இன்னொரு லொக்கேஷன் போய், நான் சென்னை பேஸ் தான், சென்னை திருப்பதி இது ரெண்டு மட்டும் தான் நான் ட்ராவல் பண்ணியிருக்கேன்.
ஓகே. ம்.
வீட்டில் பெருசாக எங்கேயும் வெளில விட்டதில்லை, வீட்டில் சினிமாவுக்கும் விட்டதில்லை. அது ஒரு பெரிய போராகி அப்படி இப்படி ஓகே எங்கேயோ வந்து நின்ட்டோம் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு.
ஓகே.
ஸோ திருவண்ணாமலை போய் அங்கே இருக்க எல்லாமே பார்த்து அப்சர்வ் பண்ணி பண்ணோம். இப்போ டேவிட் இவங்க கா ஸ்டார்டிங் நான் கதை சொல்லும் போதே இல்லை இது நார்மலாக நம்ம ரெகுலர் ஃபிலிம்ஸ் மாதிரி இல்லை, இப்போ நீ தேவகி தேவகி பண்ணணும்னா நீ தேவகியா மாறியாகணும்.
ம். ஓகே.
நீ கம்ப்ளீட்டா அவளோட லைஃப் ஸ்டைலுக்கு அடாப்ட் ஆகணும். இந்த மாதிரி ஒரு பொண்ணு இருந்திருக்கா.
ம்.
ஸோ காஸ்டியூம்ஸுமே இவங்க அப்படிதான் எங்களுக்கு எங்களுக்கு செட் பண்ணி கொடுத்தாங்க. யாரும் யூஸ் பண்ண காஸ்டியூம்ஸ்.
ஓகே.
ஸோ எங்களோட ஓன் காஸ்டியூம்ஸ் இல்லை, ஈவன் இந்த ஷூட்க்கு அப்புறமா நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற காஸ்டியூம்ஸ் கூட நீங்கள் பெருசாக உங்கள் காஸ்டியூம் போட்டுக்காதீங்க, இந்த நைட்டிஸ் போடுங்க, இந்த காஸ்டியூம் போடுங்க, அவங்களோட காஸ்டியூமே போடுங்கன்னு சொல்லி அப்படிதான் எங்களை.
ம்.
ஸோ ஆல்மோஸ்ட் நாங்கள் ஒரு சிக்ஸ் மந்த்ஸாக அதுக்கான ட்ரைனிங்லேயே இருக்கோம். இப்போ அங்கே திருவண்ணாமலையில் இருக்க எல்லா களை வேலையுமே எனக்கு பார்க்க தெரியும். இப்போ எனக்கு வேலை வெட்டி எதுவுமே இல்லை, நான் பொழைக்க வேற வழியே இல்லை அப்படின்னாலும் நாங்கள் ஸ்ட்ரைட்டாக போய் கரும்பு வெட்டுறது, களை எடுக்கிறது, இந்த- இந்த மாதிரி வேலையை பண்ணிட்டு கூட பொழைச்சிக்கலாம் அப்படின்ற அளவுக்கு எனக்கு ஒரு ஒரு பேஸை கிரியேட் பண்ணி கொடுத்துட்டாங்க.
ஓகே. திருவண்ணாமலை போய் பொழச்சுப்பீங்க. ஓகே.
ஸோ இப்போ நாங்கள் அங்கே போயிட்டு மொத்தமாக இப்போ சங்கீதாவோட லைஃப் ஸ்டைல் கம்ப்ளீட்டாக வேறு.
ஓகே.
இப்போ தேவகியா மாறுவோம். ஈவன் ஸ்கின் டோன் கூட பிளாக் மேக்கப்லாம் இல்லை, நீ கருப்பாகு.
ம். ஓகே. ஓகே.
மேக்கப் வச்சு பண்ணதே கிடையாது.
இவரு ஸ்டார்டிங்ல இப்போ நாங்கள் ஆட்டோமேட்டிக்காக கரும்பு வேலை பண்ணும் போதெல்லாம் ஐயோ வெயில் அடிக்குதே,
ஆ.
டல் பண்ணதே கிடையாது மேக்கப் வச்சு.
கொடை கொடை ப- கொடை பிடிச்சிக்கலாம், கொடை அசிஸ்டன்ட் எதுவுமே கிடையாதம்மா, அப்படியே இரு.
ஓகே.
அப்படியே இரு. இப்போ நாங்கள் ஒரு ஒரு ஸ்கெடியூல் கேப் வந்துச்சு. ஸோ அதில் கொஞ்சம் ஸ்கின் டோன் வந்து கொஞ்சம் மாறினோடனே என்னையே அசிஸ்ட் இவங்க அசிஸ்டன்ட் டேரக்டரையுமே விட்டுட்டு போங்க ரெண்டு பேரும் வெயில்ல ரெண்டு மணி நேரம் நடந்துட்டு வாங்கன்னு.
ஓகே. ம். ம்.
அவர் என்ன மொட்டை மாடியில இப்படியே நின்று பேசு, ரெண்டு மணி நேரம் பேசு, நான் எரியுதுன்னா பரவாயில்ல பேசு, கலர் மாறணும், இப்படியெல்லாம் அவங்க அந்த அளவுக்கு கண்டினியூட்டி பார்த்து ஸ்கின் டோன்ஸ் பார்த்து.
ஓகே. ம்.
ஸோ இப்போ எல்லாருமே அந்த மாதிரி ஒர்க் பண்ணும்போது நம்மளுக்குமே ஒன்று இருக்கும், நம்மளுக்காக நம்மளை மாற்ற தான் இத்தனை பேர் ஒர்க் பண்றாங்க.
ம்.
ஸோ இப்போ நான் மாறுறேன்னா எதுவுமே அங்கே மாறாது, நம்ம மாறி தான் ஆகணும்.
ஓகே.
ஸோ தேவிகா நான் அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும்னு நான் அதுக்கப்புறம் எனக்கு பர்சனலாக இன்ட்ரெஸ்ட் வர ஆரம்பிச்சு. ஓகே தேவிகி இப்படிலாம் பண்ணுதா, அப்படிலாம் பண்ணுதா, இப்படிலாம் பண்ணலாம், அப்படிலாம் பண்ணலாம் அப்படின்னு. ஆக்டிங் ட்ரைனர்ஸ்மே எங்க கூட ஒர்க் பண்ணவங்க எல்லாருமே தேட்டர் ஆர்டிஸ்ட்.
ம்.
ஸோ சும்மா சொல்லவே வேண்டாம், நம்ம நம்ம யார் கூட பழகுறோமோ அவங்களோட புத்தி நம்மளுக்கு வந்துடும் அப்படின்னுவாங்க.
ஓகே.
ஸோ ஆட்டோமேட்டிக்காக அவங்களோட இன்புட்ஸ் இது எல்லாமே வந்து சங்கீதாவை கம்ப்ளீட்டாக தேவகியா மாத்தி இப்போ நான் அந்த போஸ்டர்ல இருக்க பொண்ணையே பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
மச்சி.
அது எனக்கு வேற ஏதோ ஒரு பொண்ணு மாதிரி தெரியுது, இல்ல அந்த பொண்ணு நான் தான் அப்படின்ற மாதிரி இருக்கு.
ஓகே. ஒரு நல்ல செம்ம டிரான்ஸ்ஃபர்மேஷன் தான். பிலீவ் பண்ற மாரி இல்ல. நான் யாரோ போறான்னு நெனச்சிருக்கேன். சரி இவங்க தான் போயிருக்காங்க.
நானே யாரோ நினைச்சேன் இவங்க பார்க்க வரும்போது.
அவருமே என்ன ஒரு ஆறு ஒரு வருஷம் கிட்ட நான் அப்படிதான் பார்த்தாரு.
ஓகே. அப்புறம் இப்ப பார்க்கும்போது உங்களுக்கும் டிஃபரெண்ட்டா தெரியுதுன்னு நெனைக்கிறேன்.
அப் அப்போ மாறின ஸ்கின் டோன் வந்து இப்போ வரைக்குமே போக மாட்டேங்குது.
<laughs>
அப்ப அடிச்ச டேன் இப்பவுமே அது இன்னுமே அந்த அந்த ஸ்கின் டேன் டேமேஜ்லாம் அப்படியே தான் இருக்கு.
ட்ரெய்லர் பார்க்கும்போது வந்து ஃபர்ஸ்ட் டயலாக் வந்து ஒரு காமெடியா ஆரம்பிச்சாலும் வந்து படம் அதுக்கப்புறம் பேசுற டயலாக் எல்லாமே சீரியஸா போகுது. படம் எதற்கு எதற்கு நோக்கி டிராவல் ஆகும்னு நான் ஆடியன்ஸ் எதிர்பார்க்கலாம்?
அறத்தை நோக்கி அறத்தை நோக்கி தான் நகரும் அந்த படம்.
அறத்த நோக்கி. ஓகே.
வட தமிழ்நாட்டில் இருக்கிற ரெண்டு சமூகங்கள், கூலியாக இருக்கிற சமூகங்கள், அவங்க இங்கேருந்து இன்னொரு இடத்துக்கு வந்து மைக்ரோட் ஆகி வந்து பெங்களூர் மாதிரி ஒரு இடத்துக்கு வேலை போகிறாங்க.
ம். ஓகே.
அங்கேயும் ஒரு கூலி, அந்த கூலி இங்கேருந்து போகிற ஒரு கூலி, அவங்களுக்குள்ளே என்ன நடக்குது, அது என்ன லாஸ்ட்டில் சொல்ல வருதுன்றது வந்து தான் கதை.
ம்.
அறம் அதுதான்.
ஓகே. ஒரு தெலுங்கு பேசுற ஒரு பொலிட்டீஷியன்ஸோட ஒரு ஒரு கான்வர்சேஷன்லாம் வருது.
கன்னடம்
கன்னட கன்னடாவா அது? ஓகே.
வீட்டுக்குள்ளே வந்து ஹிந்தி பேசுவாங்க, வெளியே வந்தால் கன்னடம் பேசுவார்.
ஓகே. பட் அ அந்த பொலிட்டீஷியனுக்கான அவர் தான் அ வில்லன் மாரி காட்டுறீங்களா? அது எப்படி?
இல்லை என்னென்னா ஆக்சுவலாக அரசியல் என்பது வந்து ரெண்டு விதமாக பார்க்கலாம். நீங்கள் மக்களுக்கான அரசியல் வந்து எப்போதுமே வந்து சில பேர் ரொம்ப நேர்மையாக பண்ணிக்கினே இருப்பாங்க.
ம். ம்.
காலம் முழுக்க வந்து மக்களுக்கான அரசியல் பேசுகிறவங்க வந்து எந்த பிரதிபலனும் பார்க்காம தொடர்ந்து அந்த மக்களுக்கான அரசியல் பேசுகிற இயக்கங்கள், இடதுசாரி இயக்கங்கள், பெரியாரிஸ்டுகள், கம்யூனிஸ்டுகள் அப்படின்ற சில இயக்கங்கள் தொடர்ந்து வந்து இயங்கிக்கினே இருப்பாங்க.
ம்.
தனக்கான அரசியல் பேசுகிற கட்சிகளும் தன் சுயலாபத்துக்காக மக்களை வந்து தொடர்ந்து ஒரு பதட்டமாக வச்சுங்கிற ஒரு அரசியல்வாதிகளும் இருப்பாங்க.
ம்.
அப்படியாப்பட்ட அரசியல்வாதி தான் நீங்கள் கேட்குற ஆள்.
ஓகே. அந்த அந்த மெட்டஃபர்.
ஆமாம், அந்த கேட்டகரி தான்.
Okay, super. டீசர்ல ஒரு ஒரு கடைசி ஷாட் பார்க்கும்போது உங்கள வந்து ஃபேஸ்ல செருப்பு மிதிக்கிற மாரிலாம் ஒரு சீன் வச்சது. அது வந்து ரொம்ப ரியலா தான் எடுத்திருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன்.
ஆமா. ஆமா.
ஏன்னா அதெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது.
ரத்தம் ரத்தம் வந்துச்சு,
அது ரத்தம் வந்துருச்சா?
ரத்
ரத்தம் வந்துச்சு.
ஓகே. அது எப்படி எப்படி இருந்தது அந்த சீன் எடுக்கும்போது உங்களுக்கு?
நான் வந்து அந்த சீன் வந்து ரிஹர்சல் அப்போவே எனக்கு ஃபிக்ஸ் ஆயிட்டேன்.
ஓகே.
இங்க எல்லாம் இங்க இந்த இந்த இடத்துல எல்லாம் நீ உன்னை ரத்த வலி காட்டிடுவாங்க, உன் ரத்தத்தை பாத்துருவாங்க, நீ ஃபிக்ஸ் ஆயிக்கோ அப்படின்னு.
ஓகே.
ஸோ நான் மென்டலாக கொஞ்சம் ரெடியா இருக்கேன், அடிங்கடா பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி.
ஓகே.
ஸோ புகழண்ணா நெகட்டிவ் பண்ணவர் அவர் தான் மிதிச்சாரு. ஸோ புகழண்ணாவுமே எல்லாருமே கொஞ்சம் கம்ஃபர்டபுள் ஆயிட்டோம்.
ஓகே.
இந்த ஆர்டிஸ்ட் கூட இந்த சீன் தான் பண்ண போறோம், பிரேமண்ணா இவர் இவரெல்லாம் நெகட்டிவ் அப்படி பண்ணும்போது கூட எனக்கு அவர் ரொம்ப ரொம்ப க்ளோஸ் ஆயிட்டாங்க.
ம். ம். ஓகே.
ஸோ பாப்பா நான் இப்போ அடிக்க போறேன், நீ வாங்கிக்கோ, சரி ஓகே வாங்க, சாவுறது அந்த அந்த மாதிரி ஒரு ஸ்டேஜ்க்கு வந்துட்டோம்.
ஓகே.
ஸோ இப்போ அவர் வந்து மிதிக்க போறேன்னும் போது நான் நான் டிசைட் ஆயிட்டேன், பண்ணிடு. இப்போ அவர் நான் நான் தான் சொன்னேன், அண்ணா நீ பாவம் பார்த்து நீ நசுக்கிடு, ஒரே டேக்ல முடிஞ்சிடும், நீ பாவம் பார்த்து பா அது அவர் ஆக்சுவலி ஐயோ பாவமா இருக்கு பாவமா இருக்குன்னு மூணு டேக் போச்சு.
ஓகே.
எனக்கு பொறுமை இல்லை, நீ நசுக்கிடு முடிஞ்சிரும், நீங்க ப்ரெஷர் கொடுங்க நான் பாத்துக்கிறேன் அப்படின்ற அந்த இதுல வந்து பண்ணி ஓகே நான் வெயிட் பண்றேன்.
ஆ, ஆ.
அவர் ஓகே சொல்லுவாரு. எல்லாரும் எல்லாருமே கா சைலண்டா இருக்காங்க.
ஓகே.
எப்போ ஓகே சொல்றப்பா கடவுளே ஈஸ்வரா ஓகே சொல்லிடணும் இப்படி வேண்டிட்டு இருக்கேன். ஓகே அப்படின்னு அண்ணா ரத்தம் வருது இங்க அப்படின்னு அப்போதான் சொல்றோம். ஏன்னா அது வரைக்கும் அதுக்கு முன்னாடி நான் ரத்தம் வருதுன்னு சொன்னாலுமே ஒன் மோர் அப்படின்னு தான் சொல்ல போறாங்க.
ஓகே. ம்.
சரி ஓகே ஃபைன் எல்லாம் எல்லாம் ஓகே பண்ணிட்டதுக்கு அப்புறம்
நீங்க கேட்டீங்கல்ல, அதிகப்படியான டேக் போன ஷாட் அதுதான் படத்துல.
ஓகே.
என்னன்னா இவங்க நடிச்சிட்டாங்க, பர்ஃபார்மன்ஸ் மூஞ்சில இருக்கு, செருப்பு கான்டாக்ட்ல இல்ல. அவர் அவர் கால் வைக்கிறாரு, கான்டாக்ட்ல இல்ல, பர்ஃபார்மன்ஸ் பண்ணிடுறாங்க.
ஓகே.
அந்த டேக் தான் நிறைய போச்சு.
ஓகே.
அது கிளைமேக்ஸ் ஷூட். அது இந்த இந்த லுக்ல இருக்கும்.
ஓகே. ஆ, ஆ.
அது அதுல கொஞ்சம் கொஞ்சம் உண்மையில எதுவுமே இல்லை.
செருப்பு ப்ரொடக்ஷன் கூட கிடையாது, ப்ரொடெக்ஷன் கூட கிடையாது.
அதுல கல் இருக்கு, மண் இருக்கு, கீழே லேண்டுமே எதுவுமே இல்லை, எல்லாமே ராக் கிரவுண்டு தான், எல்லாமே ரா கிரவுண்டு தான்.
ஓகே. இல்ல அது அது ரொம்ப ராவா இருந்தது அந்த சீன். எனக்கு ப அந்த அந்த அது கொஞ்சம் ஸ்லோ மோஷன் ஸ்லோ மோல வேற காட் பார்த்த மாரி ஞாபகம் ட்ரெய்லர்ல எனக்கு கடைசி கட்டு. அவ்ளோ ரியலா இருந்தது. அதனால தான் அத கேட்டேன்.
அண்ட் ஆல்மோஸ்ட் நாங்கள் பண்ண லொக்கேஷன்ஸ் எல்லாமே ஒரிஜினல் லொக்கேஷன்ஸ் தான். ஸோ ஆர்டிஸ்ட் எங்களுக்கு அந்த ப்ரெஷருமே இருந்துச்சு.
ம்.
ஆல்ரெடி நாங்கள் வந்து ரிஹர்சல்ஸ் பார்த்துருக்கிறதுனால கொஞ்சம் கான்ஃபிடன்ஸ் இருக்கு.
ஓகே.
பட் எல்லாமே லைவ் லொக்கேஷன்ஸ். இப்போ கரும்பு தோட்டத்தில் நாங்கள் பண்ணும்போது உண்மையால கரும்பு தோட்டத்தில் யாரையோ அங்கே களை வெட்டிக்கிட்டு, களை தானே சொல்லுவாங்க, அந்த கரும்பு வெட்டிக்கிட்டு இருக்காங்க.
ம். ஓகே.
ஸோ இப்போ கரும்பு வெட்டிட்டு இருக்கும் போது நாங்கள் டேக்ஸ் எடுத்துகிட்டே இருந்தால் கரும்பு தோட்டம் முடிஞ்சிடும்.
ம்.
ஆமா.
அவங்க வெட்டி முடிச்சிருவாங்க. அவங்க வேலை பார்க்கறதுக்குள்ள நாங்க ஷூட்டும் பண்ணி ஆகணுன்ற ப்ரெஷர் எல்லாருக்குமே இருக்கு.
ஓகே.
ஸோ இவங்களுக்கு நாங்க எவ்வளவு சப்போர்ட்டிவா இருக்கணுன்ற ப்ரெஷர் எங்களுக்கு இருக்கு. ஆர்டிஸ்டா நீ எங்க எந்த இடத்துலயுமே உன்னால ஒன் மோர் ஆயிடக்கூடாது.
ம்.
எ- எ- எங்க மைண்ட்ல தான் அதுதான், உன்னால ஒன் மோர் ஆயிடக்கூடாது. ஸோ நீ எவ்வளோ ப்ரிப்பேர்டா இருக்கியோ அவ்வளோ ப்ரிப்பேர்டா இருந்துரு, எவ்வளோ நேச்சுரலாக பண்ண முடியுமோ பண்ணிடு. அண்ட் எங்களுக்கு இவர் கூட இப்போ ரிஹர்சல்ஸ் பண்ணும்போது இவருக்கு என்ன வேணுன்றது எங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிச்சு. இப்போ அறிவண்ணான்னு சொன்னாங்க, அவர் வந்து நீயா ஒன்று யோசிச்சு பண்ணணும்னு நினைக்கிறது ஓகே ஃபைன், நீ பண்ணி பார், அவர் ஓகே சொன்னான்னு ஓகே, அவர் ஒன்று சொல்றாருல அதையும் பண்ணு.
ம். ஓகே. ஓகே. ம்.
ஸோ அவர் கண்ணை பார். எனக்கு ஸ்டார்டிங் நீங்க சொல்றதான் சார் நான் பண்றேன் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு.
ஓகே.
இல்லம்மா அப்படி இல்லம்மா பார், என்- என்ன பார், என் கண்ணை பாரு. சரி சார் நான் கண்ணை தான் சார் பாக்குறேன் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். அப்புறம் அறிவு என்ன சொல்லுவோம், அவர் கண்ணு பார், எந்த இடத்துல எப்படி எப்படி ஆகுதுன்னு பார், அவர் வாய் பார். நம்ம இப்போ இந்த ஹீரோயின் மெட்டீரியல்ஸ் தான் இவர் என்ன கலாச்சிட்டே இருப்பார், கீர்த்தி சுரேஷ் மாதிரிலாம் பண்ணார்.
ம்.
எ- எனக்கு இங்க ரேம்ப் வாக்லாம் நீ நடக்காது, எனக்கு மாசா வேணாம். அந்த இப்போ கிரவுண்டு கிரவுண்ட்ல எல்லாம் கூட்டிட்டு போய் ராவா அங்க இருக்க கேர்ள்ஸ் எல்லாம் எப்படி நடக்கிறாங்கன்னு பாரு அப்படின்னு சொல்லும்போது அந்த பொண்ணு பாரு எவ்வளவு கெத்தா நடக்குது அந்த மாதிரி.
ஓகே. ஆ.
Okay Fine.
okay.
அப்போ உட்காந்து எல்லாமே அப்சர்வ் பண்ண ஸ்டார்டிங் நம்ம எது பண்ணாலும் இல்ல இல்லன்னும் போது நம்மளுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல ஒரு பாயிண்ட்டுக்கு மேல.
ஓகே.
இப்ப நான் என்ன பண்றது அப்படின்ற மாதிரி.
ஆமா, நம்ம வில்லேஜ்ல திருவண்ணாமலையில ஒரு குக்கிராமத்துல ஷூட் பண்றோம் ப்ரோ. இவங்க வந்து கேட்வாக்லாம் பண்ணுவாங்க அங்க வந்து. நான் இவங்க கேட்வாக் பண்ணுவாங்க.
எனக்கு சும்மாவே நடக்க வராது.
நம்ம கேமரால மானி மானிட்டர்ல உட்காந்து ரெண்டு பேரும் பார்ப்போம். அப்படியே ரெண்டு பேரும் பார்ப்போம்.
ஆக்சுவலா அது கேட் வாக் இல்ல, அது என்னன்னா வயல் இருக்கும்ல,
ரெண்டு
ம்.
அது பிளாட்டான சர்ஃபேஸா இருக்காது, கொஞ்சம் மேடு பள்ளமா தான் இருக்கும்.
ஆமா, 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 ஆமா.
மேடு பள்ளமா தான் இருக்கும். நம்மளுக்கு சும்மாவே நார்மல் சர்ஃபேஸ் நடக்க சொன்னா நான் விழுவேன், நிறைய வாட்டி விழுவேன்.
ஆமா.
எனக்கு அந்த கிராவிட்டி பவர் ஏதோ எனக்கும் கிராவிட்டிக்கு ஏதோ பிரச்சனை இருக்கு.
ஓகே.
ஸோ நார்மலாவே நான் விழுவேன். அது வேற ஏ- மேடு பள்ளமா மண்ணு அந்த மாதிரி இருக்கு. வயல்ல இருந்து அங்க நடந்து வரணும்னு வரும். எனக்கு சும்மாவே நடக்க வராது. இப்ப இவங்க வேற நடக்க, நான் அந்த நடக்கிறதுலயே கான்சன்ட்ரேஷனா இருப்பேன். இல்ல சங்கீதா அப்படின்னு, ஓகே அறிவண்ணா அப்படின்னு அவரா நான் ஆ, இப்படி நடமாறினா ஓகே ஃபைன், இதை எப்படி நடக்கணுமா,
நான் ஒன் மோர்லாம் சொல்லவே மாட்டோம்.
ஓகே.
அவங்களே போயிடுவாங்க
அவங்களே
நான் எனக்கே தெரிஞ்சிடும்.
ஃபர்ஸ்ட் மார்க். நான் நாங்க ரெண்டு பேரும் இப்படி திரும்பி பார்ப்போம். ரெண்டு ரெண்டு பேரும் ஒரு வாட்டி பார்த்தோன்னா
அந்த ரியாக்ஷன்லயே தெரிஞ்சிரும்.
எனக்கு எனக்கு அந்த
சரி நானே போயிடுறேன்னு போயிடுவாங்க.
ஆ.
ஓகே ஷார்ட் ஓகே அப்படின்றதுக்கு ஒரு ஸ்பேஸ் வரும் இல்ல, அவங்க ரொம்ப மாறிட்டு ஓகேவா ஒன் மோர் அவ்வளவு அவ்வளவு தூரம் இப்ப நம்ம நடந்து போகணும், இவங்க சொல்லி போறதுக்கு நம்மளே போயிடலாம் அப்படின்னு சொல்லி அங்க போய் நீ நிப்பேன்.
ம்.
இப்ப இவங்க ஒன் மோர் சொல்லுவாங்க, ஓகே ஓகே ஆயிடுச்சா இவ்வளவுதான்.
நமக்கே தெரிஞ்சிருது அதுல ஒரு மிஸ்டேக் வந்துருது அப்படின்னு சொல்லி.
ஓகே. ஆ. ம்.
ஏன்னா அங்கேயே வந்து ஆறு மாசம் பழகிட்டோம்னால ரைட்டு இங்க ஒரு மிஸ்டேக் பண்றோம், இங்க ரீடேக் போய் போயிடுவோம் அப்படின்னு தெரிஞ்சிருது, எல்லாருக்கும் தெரிஞ்சிருது.
ஓகே. ஓ! தெரிஞ்சிருச்சு.
ஏன்னா அந்த மாதிரி தான் ட்ரைன் பண்ணி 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 ஒரு சில இடத்துல அதை சஸ்டெயின் பண்ண முடியாம போகும்.
ம்.
ஸோ அந்த அளவுக்கு ட்ரைன் ஆனாங்க எல்லாருமே டெடிகேஷன். இவங்கெல்லாம் வந்து கரும்பு தோட்டத்துல வந்து பாம்புலாம் இருக்கும், எதுவும் ப்ரொடக்ஷன் இல்லை, யூஸ்வலாக பூட்ஸ் போட்டு தான்
ஓகே.
பாம்பு கூடலாம் நடிச்சாங்க அவங்கலாம்.
போகிறோம். ஆமாம், பாம்பெல்லாம் போயிட்டு
ஓ!
அது ரொம்ப
இருக்கும்.
பாம்பு தேள்.
ஆ.
ஸோ அதெல்லாம் அந்த ரிஸ்க் ஒரு ஒரு ஆர்டிஸ்டாக இருக்கும்போது யோசிப்பாங்க இல்லையா, அந்த யோசனை இல்லாமல் தைரியமாக வந்து போய் எல்லாமே பண்ணது வந்து எல்லா ஆர்டிஸ்ட்டுமே வந்து மிகப்பெரிய ஒரு டெடிகேஷன்.
கரெக்ட்டு.
யூஸ்வலாக ஹீரோயின்ஸ் ஹீரோயின்ஸ்க்கு ஆர்டிஸ்ட்க்கு இருக்கும்ல, அவங்களோட ஸ்கின் கலரை மெயின்டைன் பண்ணணும், அவங்களுக்கு என்னவா இருந்தாலும்
ஆமா. நீங்க அதெல்லாம் வந்து எதுவும் பார்க்கலன்னு நெனைக்கிறேன்.
பார்க்கல.
ஆ.
கடைசியில நம்மளோட நம்ம பிசிக்கை வச்சுதான் நம்மளுக்கு
ஹீரோயின் வந்து டேன் ஆயிடுச்சுன்னா
ஆ.
நம்ம பிசிக்கை வச்சு நம்ம பே பண்ண போறாங்க, நம்ம அதை வச்சுதான் எல்லாமே ப்ரோட்ரேட் பண்ணிக்க போறோம்னும் போது இல்ல இந்த படத்துக்கு அது எதுவுமே செட் ஆகாது, நீ அது எதுவுமே பார்க்காத, இதுக்கு தேவகிக்கும் கொஞ்சம் சிலது வேணும்னா அது பண்ணி தான் ஆகணும்.
ஓகே.
இப்போ அந்த எனக்கு யூஸ்வலா இன்செக்ட் பிடிக்கவே பிடிக்கும், ஒரு மாதிரி இதுவா இருக்கும், பயம் இல்லை, ஒரு மாதிரி அருவருப்பா இருக்கும்.
ஓகே.
இவங்க அங்க பண்ற ஷூட்ல அங்க நடக்கிற டயர்ட்ல இருக்கிற ப்ரெஷர்ல ஏதாவது மேல ஏறிச்சு. இப்போ கரும்பு நான் வெயிட் பண்றேன், ஓகே சொல்லுவாங்களா இல்லையா அப்படின்னு வெயிட் பண்றேன். கரும்பு கட்டிட்டு இருக்கோம், ஏதோ அந்த பூரா ஏதோ மாதிரி இருக்கும், ஏதோ ஒண்ணு ஏறுது, இவ்வளவு பெருசா இருக்கு, இப்படி ஏறுது, நாங்க பாத்துட்டு இருக்கோம்.
ஓகே. ஓகே. ஓகே.
எனக்கு அந்த ப்ரெஷர் தான் அதிகமா இருக்கு. ஏறுனியா இறங்கிட்டு போவோம், நாங்க ஓகே சொல்லுவாங்கன்னு பாத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு.
ஓகே.
ஸோ பக்கத்துல அந்த அளவுக்கு நம்ம என்னோட கம்ஃபர்ட் ஜோன் எல்லாமே உடஞ்சி இன்னொரு எனக்கு மட்டும் இல்லை எல்லாருக்குமே அங்கே அப்படிதான் இருந்துச்சு.
ம்.
நம்மளோட லைஃப் ஸ்டைல், நம்மளோட நம்ம சாப்பாடு இருந்து எல்லாமே மாறிடுச்சு. உங்ககிட்ட காசு இருந்து நம்ம கிட்ட காசு இருந்தா கூட வெளில போய் சாப்பிட முடியாது, வெளில போய் ஒரு ட்ரெஸ் வாங்கி அந்த ஆல்மோஸ்ட் எட்டு மாசம் என் அக்கௌண்ட் பேலன்ஸ் ஒரே பேலன்ஸ் தான்.
ஓகே.
நான் எந்த காசுமே யூஸ் பண்ணல, அப்படியே ஸ்டேபிளா அதே அக்கௌண்ட்ல அப்படியே இருக்கு.
ஓகே.
ஏன்னா இவங்க எதுவுமே வாங்க விட மாட்டாங்க, எதுவும் போட விட மாட்டாங்க, எதுவும் சாப்பிட அப்ப எந்த தேவையுமே இல்லை. ஒரு நான் ஒரு ஆறு மாசமா நான் ஸ்பெண்ட் பண்ண அமௌண்ட் பார்த்தா ஜீரோ கூட இருக்கு, ஜீரோல தான் இருந்துச்சு, எதுவுமே வாங்கல, ப்ரொடக்ஷனுக்குமே எந்த செலவுமே அப்படின்ற மாதிரி தான் எங்க லைஃப் ஸ்டைல், எல்லாரோட லைஃப் ஸ்டைலுமே இருந்துச்சு.
ஓகே. ம்.
அப்படி கொண்டு போய் எங்களை கடத்தி வச்சு ஒரு படம் பண்ணி
ஓகே. ஆ எழில் சார், என்னன்னா இப்போ ஆர்டிஸ்ட் இவ்வளோ இந்த இந்த அளவுக்கு அவங்க வந்து கஷ்டப்பட்டு நடிச்சிருக்காங்க.
ஆ.
அந்த கேஸ்டிங்கிறது வந்து உங்களுக்கு டிசைட் படம் ஸ்டார்டிங் ஓகே இவங்க தான்ப்பா ஹீரோ, இவங்க ஹீரோயின் எல்லாம் முடிவு பண்ணியிருப்பீங்க. ஆஃப்டர் படம் எடுத்ததுக்கு அப்புறம் உங்க செலெக்ஷன் கரெக்டாக இருந்ததுன்னு ஒரு எண்ணம் இருந்துச்சா உங்களுக்கு?
இல்ல, இந்த கதை எழுதும்போதே வந்து அதான் நான் சொன்னேனே, கிளைமேக்ஸ் இத வந்து பெரிய ஹீரோக்கள், பெரிய ஹீரோயின் பண்ண மாட்டாங்க.
ஓகே.
அப்புறம் நான் நெனச்ச சினிமா எடுக்கணும்.
ம்.
எனக்கு அதுதான். நான் நெனச்ச சி சி சினிமாவ எடுக்கும்போது எனக்கு வந்து அ புதுமுகங்கள வச்சு எடுக்கும்போது வந்து எனக்கு அது வந்து நடக்குது.
ஓகே.
அப்புறம் என்னன்னா, ஆ அவங்க வந்து அதுக்கு நூறு சதவீதம் வந்து உண்மையா இருக்கிறாங்க. இப்ப வந்து சொன்னாங்கல்ல, அடின்னா அடி வாங்குவாங்க.
ம்.
இப்போ ஒரு சீன் வந்து மாம்பழத்த எடுத்து அடிக்கணும்.
ஓகே.
மார்ல அடிக்கணும். பட் அந்த சீன் வந்து கிட்டத்தட்ட ஒ ஒன்பது டேக்.
ம்.
அவன் அடிச்சுக்கினே இருக்கிறான். நான் போயிட்டு ரெண்டு டைம் சொல்லிக் குடுக்குறேன். இல்லப்பா, அப்படி இல்ல.
நல்லா வேகமா அடி அப்படின்னா.
அ அ
ஓகே.
இவங்க சிஸ்டர் வந்தாங்க அந்த ஷூட்க்கு.
அ ஆமா, ஆமா.
ஆ.
என்னன்னா, நான் வந்து சொல்றேன். அவங்களுக்கு இங்க அடிக்கணும் அது.
ம்.
இங்க அடிக்கணும். அது வந்து அது ரொம்ப எமோஷனலான சீனு. அது அதுதான் அந்த படத்தினுடைய பயங்கரமான இடம். நீங்க இதுல கூட பார்த்திருப்பீங்க.
ஆமா.
அந்த மாம்பழம் வந்து ஆமா அடிக்கிற ஆமா இருக்கும்.
மாம்பழம் அடிக்கிற சீன் ட்ரெய்லர்ல இருக்கும்.
அப்ப அடிக்கிறான். அடிக்கிறான். ஒன்பது டேக் போகுது. ஆக்சுவலா சங்கீதாவுக்கு கண் கலங்குது. தேவகியா அந்த இடத்துல அந்த பொண்ணு ஸ்ட்ராங்கா நிக்கிறா.
ஓகே.
பட் இதுதான் என்னுடைய வெற்றி. சங்கீதாவுக்கு கண் கலங்குது. தேவகியா நான் பண்ணிடுறேன் சார். நான் பண்ணிடுறேன் சார். ஒண்ணு ஒண்ணு. அப்ப எனக்கு சங்கீதா மாரி ஒரு ஆள் தான் அந்த இடத்துல தேவகியா மாறுறதுக்கு வந்து எனக்கு வந்து தேவைப்பட்டுச்சு.
ஓ.
நான் அதனால தான் இவங்கள வந்து செலக்ட் பண்றேன். அப்புறம் கிளைமேக்ஸ்ல வந்து அடிச்சு கீழே தள்ளி உதைக்கிறாங்க. என்ன எல்லாம் உதைக்கிறாங்க. ப்ராப்பர் அவங்க வந்து சன் மாஸ்டர்னு கிடையாது, அந்த ஊர் பசங்க. அப்போ வந்து ஒரு மாறன்ற கேரக்டர் வந்து போட்டு அடிக்கிறாங்க, ரத்தம் பீறிட்டு வருது.
ஓகே.
அந்த இடத்துல எனக்கு அப்படி ஒரு ஆள் தான் தேவைப்படுறாங்க எனக்கு.
ம், ம்.
அப்போ மாறனா நான் என்ன யோசிச்சனோ, நான் என்ன எழுதணும், அப்படி ஒரு ஆள் தேவைப்படுறாங்க. பட் என்னன்னா இது வந்து வன்முறையோ இல்லை, இது இவங்களை போட்டு அல்ல, ஒரு கலை அதுக்கான நியாயத்தை வந்து தேடுது அந்த இடத்துல.
அவங்க எல்லாருமே ஆசைப்பட்டு புடிச்சு பண்ணாங்க.
சில சில
புடிச்சு தான் பண்ணாங்க.
அதுவே இந்த படத்தோட
எமோஷன்ஸ் வந்து நம்ம வந்து பிளான் பண்ணி பண்ண முடியாது.
ஆ
சில எமோஷன்ஸ் நம்மளுக்கு வேணும். நம்ம என்னதான் இப்போ அவங்க அடிக்கும் போது நம்ம ப்ரிப்பேர்டா இருந்தாலுமே சில ஃபிலிம்ஸ்க்கு சில எமோஷன்ஸ் அப்படி ஒர்க் அவுட் ஆகாது.
ஆ
அது அதையும் தாண்டி ஒன்று கேட்கும். அப்படி பண்ற ஃபிலிம் தான் இதுவா எங்களுக்கா இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஃபிலிமாவே இருந்தாலும் அந்த எமோஷன்ஸ் வந்து எங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஃபிலிமே ரொம்ப மெச்சூர்டா யோசிக்கணும்.
ம்.
அடி வாங்க, அது அடி வாங்குறதுன்னு இல்லை, தேவகி நடந்த ஒரு விஷயம், அது அங்க அப்படி வந்தாதான் அது நல்லா இருக்கும் அப்படின்ற இதுல இருந்துச்சு.
இப்போ நீங்க எல்லாரும் கேட்கறீங்கல்ல, அது ரொம்ப ஆனஸ்டிங்காக இருக்குது.
ம்.
அப்போ அது வந்து படம் பார்க்குறவங்களுக்கு தெரியும்.
ஆமா.
இந்த இன்டர்வியூவில் நான் பேசுகிறத நிச்சயமாக கவனிக்கிறவங்க வந்து ஓ இதனால தான் இவங்க இப்படி வந்து பண்ணியிருக்கிறாங்க.
கரெக்ட்.
அது படம் பார்க்கும்போது தான் தெரியும் ஏன் இவங்க இப்படிலாம் வந்து சொல்கிறாங்க.
ம்.
என்னன்னா இந்த ஐம்பது ஆர்டிஸ்ட்டுமே வந்து ஒரு தமிழ் சினிமாவுக்கு வந்து கிடைக்கிற கொடன்னு தான் நான் சொல்லுவேன்.
ஓகே.
எல்லாருமே அவ்வளோ பிரமாதமாக நடிச்சிருக்கிறாங்க. எல்லாருமே வந்து நடித்தா மாரியே இருக்காது, அந்த ஊர் மக்களாகவே வாழ்ந்திருப்பாங்க. அப்புறம் எல்லாருமே வந்து ஸ்டூடெண்ட்டுங்க, எல்லாருமே வந்து நேஷ்னல் ஸ்கூல் ட்ராமாவிலேருந்து வந்தவங்க. அவங்களுக்கு வந்து அரசியல் தெரியுது. அவ்வளோ சீக்கிரத்தில் இவங்க பேசுகிறாங்களோ அவ்வளோ சீக்கிரத்தில் இவங்களை நம்ம வந்து ஏமாற்ற முடியாது அந்த இடத்துல.
ம்.
இவங்க வந்து சொல்லுவாங்க நான் என்ன டயலாக் வச்சுக்கிறேன், ஏன் இந்த, ஏன்னா இவங்க வரும்போது யாருக்குமே அரசியல் தெரியாமல் வந்தாங்க.
ஓகே.
இந்த ஆறு மாசத்துல வந்து இந்த கதை வந்து இவங்களை வந்து அரசியலாக மாற்றிடுச்சு.
ஓகே. ம்.
இவங்க ரெண்டு பேருக்கும் கூட தெரியாம வந்தவங்க அரசியலா மாறிட்டாங்க. பட் அதுக்குள்ள இருந்த ஸ்டூடெண்ட்டுங்க அவங்க எல்லாமே பொலிட்டிக்கல்ல வந்து ரொம்ப தெளிவான ஆட்கள்.
ஓகே.
அப்போ அவங்களுக்கு வந்து இந்த கதை மக்களிடம் கொண்டு போய் சேரணும்ன்றதுக்காக தான் இவ்வளோ பெரிய உழைப்பு போட்டாங்க அவங்க.
ம்.
இவ்வளோ பெரிய உழைப்புனா ஒரு ஆறு மாதம் ரிஹர்சலு, காஸ்டியூம் பார்த்தீங்கன்னா வந்து இந்த படத்துக்கு வந்து சொன்ன மாதிரி ஒரு எட்டாயிரம் ரூபாய்க்கு தான் காஸ்டியூமே வாங்கினேன் நான்.
ஓகே.
இல்லை அவ்வளோதான்,
அவ்வளோதான், அவ்வளோதான்.
பேருக்கும்
ஐம்பது பேருக்கும் எட்டாயிரம் ரூபாய்க்கு தான் நாங்கள் காஸ்டியூமே வாங்கணும்.
ஆ.
நான் கொடுக்குற காஸ்டியூம் அவங்க போட்டுக்கினாங்க.
ஓகே.
அப்புறம் நான் கிட்டத்தட்ட ஹரிலாம் வந்து எண்பத்தஞ்சு தொண்ணூறு கிலோ இருந்த ஹரியை வந்து நாற்பத்தஞ்சு, சங்கீதாவை குறைக்க சொன்னேன். அதே மாதிரி அந்த படத்தில் நடிச்ச கௌரின்றவங்க வந்து ஃபேட்டா அவங்கள குறைக்க சொன்னேன்.
ஓகே.
ஜெயக்குமார் வில்லனை வந்து குறைக்க சொன்னேன். புகழ்ன்ற ஒரு வில்லன் அவனை வந்து உடம்பை வந்து கரைக்க சொன்னேன். அன்பரசின்னு ஒரு பாப்பா அதை வந்து உடம்பை வந்து குறைக்க சொன்னோம். அந்த மாரி ஒவ்வொரு ஆர்டிஸ்ட், பாரதிகாந்த், திருப்பதி அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லிக்கினே போகலாம். இதுல இருக்கிற ஆர்டிஸ்ட்டுங்க எல்லாருமே வந்து அந்த ஊர் பசங்க எப்படி இருப்பாங்களோ நீங்க அப்படிதான் இருக்கணும். அந்த ஊரை போய் நீங்க முதல்ல வந்து அப்சர்வ் பண்ணுங்க.
அந்த ஊரை வந்து, ஏன்னா இப்படி ஒரு வாழ்வியல் இருக்கிறதே இவங்களுக்கு வந்து தெரியாது.
ம்.
அப்ப நீ அந்த வாழ்வியலா நீ மாறினா தான் அங்க நீங்க எப்படி வந்து அந்த ஊர் ஒரு ஒரு பெண்ணோ ஒரு தங்கையோ நடந்து வரும்போது நீ பாருமா, பார்த்து நீ அப்படிதான் வரணும்.
ம்.
அங்க இப்ப மாறனுக்கு என்ன அவங்க வந்து ரெஃபரன்ஸ் எடுத்துக்கினாங்க.
ஓகே.
என்னை எடுத்துக்கினாலும் அதுக்குள்ள ஒரு அறம் இருக்கும். அது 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 எந்த இடத்துல பிசுக்குனாலும் அது ரொம்ப தவறாயிடும்.
ம், ம்.
அந்த கேரக்டர் ஒரு காதல் பார்வை பார்க்கறதுல பார்த்துட்டான்னா கூட அந்த கேரக்டர் வந்து தவறாயிடும். அப்ப ரொம்ப கவனமா கையாள வேண்டியதா இருக்கு அந்த படத்தை நான். அதனால தான் முழுக்க முழுக்க வந்து புதுமுகங்களை எடுத்து இதில் வந்து பண்ண வச்சது காரணமே.
சூப்பர். அதே மாதிரி எனக்கு பிடிச்சது வந்து டைலாக்ஸ் நல்லா இருந்தது.
ஆ.
ஃபர்ஸ்ட்டு ஸ்டார்டிங்ல வந்து காட்டெல்லாம் அடிச்சு போட்டு கோழிக்கிட்ட போயிட்டு மழை மழை வேணும்னு கேட்குற டைலாக் ஆகட்டும், நீயும் குளி நானும் குளி நம்ம ஏன்டா அடிச்சுக்கிட்டு சாகணுங்கிற டைலாக்.
ஆ.
டைலாக்ஸ் வந்து இந்த படத்தில் ட்ரைலரில் பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்குது.
ஆ.
அதுக்கு எந்த அளவுக்கு சார் வந்து இப்போ இந்த மாதிரி ட்ரைலரே இந்த ரெண்டு டைலாக் பிடிக்குதுன்னா படம்ல இந்த மாதிரி நிறைய டைலாக்ஸ் இருக்கா?
இல்ல, இந்த படம் மிக முக்கியமான ட டயலாக் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும்.
ஓகே.
ஆமா, வந்து இப்ப ஸ்ரீதர் சொல்லும்போது கூட வந்து
ஜென்ரலா ஒரு படத்துல ட்ரெய்லர்ல மட்டும் பெஸ்ட் டயலாக்ஸ் எடுத்து போட்டுறாங்க.
ஆமா.
படத்துக்குள்ள போனா ஒண்ணுமே இருக்காது. இந்த படத்துல எல்லா டயலாகுமே பயங்கர ரொம்ப சூப்பரா இருக்கும். அவர் அவரோட ரைட்டிங், அவரோட ப்ளஸ்ஸே நான் சொல்லுவேன்.
ஓகே.
அ தம்பி அடுத்த கதை எழுதிட்டேன்ப்பா அப்படின்னாரு. அ க க டயலாக்லாம் எழுதிட்டீங்களாண்ணே? அது மட்டும் எழுதணும்னாரு.
ம்.
சரி அது முடிஞ்சோனே நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா அவரோட அவரோட படமே டயலாக் தான் டிரைவ் பண்ணும்.
ஓகே.
அதுல இருக்கிற பாலிடிக்ஸா இருக்கட்டும், எமோஷன்ஸா இருக்கட்டும், இவரோட ப்ளஸ் வந்து டயலாக்ஸ். படத்துல வந்து எல்லா சீன்லயுமே ஒரு ஒரு டயலாகோ, ரெண்டு டயலாகோ இல்ல அந்த என்டயர் டயலாகோ உங்கள வந்து கண்டிப்பா உங்கள சிந்திக்க வைக்கும், யோசிக்க வைக்கும். அவரோட பவர் அதான் மெயினா.
கண்டிப்பா நினைக்கிறேன் நான்.
ஏன்னா நம்மளுக்கு வந்து ஒரு படத்தை வந்து நகர்த்துறது வந்து டைலாக் அப்புறம் தேவையில்லாம வைக்கக்கூடாது.
ம்.
அந்த கதைக்கு அந்த சீனுக்கு என்ன டைலாக்கோ அதுதான் வைக்கணும். நம்மளை வந்து என்னன்னா ஒரு அ நம்ம வந்து சின்ன வயசுலேருந்தே வந்து பார்த்துக்கினே இருப்போம். அ என்னன்னா திடீர்னு பார்த்தோன்னா ஒரு ஆயா சொல்லுவாங்க, வருமானத்துக்கு வக்கு இல்லை எம்மா ஜவடால் பாரு அப்படின்னுவாங்க கிராமத்தில்.
ம்.
வருமானத்துக்கு வக்கு இல்லாத இதுக்கு பாரு இவ்வளோ ஜவடால் பேசுது பாருன்னுவாங்க. பட் அதை நான் கேட்டு எனக்கு உள்வாங்குறேன். ஆனால் அதில் ஒரு மிகப்பெரிய அரசியல் இருக்குது. அந்த வருமானத்துக்கு வக்கு இல்லாத ஜனங்களை தான் இங்கே வந்து அரசியலில் வந்து போட்டு அவங்கள வந்து காலி பண்ணுறாங்க.
ம்.
அவங்கள தான் பல கூறுகளாக போடுறாங்க. அதுக்கும் அவங்களுக்கு எந்த சம்மந்தமும் இருக்காது. அவன் போய் கூலி வேலை செஞ்சுக்கிறான் ரெண்டு பேருமே. அவனை போட்டு இங்கே வந்து ஒரு அரசியலாக மாற்றி அவன் லைஃப்பை வந்து சிதைக்கிறாங்கல்ல. அந்த சிதைக்கிறத அரசியல் சிதைக்கும், ஆனால் மானுடம் அவங்கள எப்போதுமே காக்கும். இந்த இயற்கை எப்போதுமே ஒரு கட்டத்துக்கு மேலே இயற்கை எல்லாத்தையுமே பொறுத்துக்காது, அதுக்கான ரியாக்டை காட்டும். அந்த இயற்கையாக நாம் அறம் கொண்ட மக்களை பார்க்குறேன்.
ம், ம்.
அந்த இயற்கை வந்து நான் அறம் கொண்ட மக்கள் வந்து எப்போதுமே மக்களுக்கு வந்து அது இருக்கும்ன்றது தான் இந்த பராரியோட கதை.
கண்டிப்பா. ஸோ நிறைய விஷயங்களை கூட ஷேர் பண்ணிட்டீங்க. ஸோ parari படம் மிகப்பெரிய வெற்றி படமாக அமையறதுக்கு எங்கள் டீம் சார்பாக வாழ்த்துக்கள். Thank you so much.
நன்றி, நன்றி, நன்றி.
நன்றி, நன்றி, நன்றி.
டேஸ்டில் best Everest super sambar masala powder.
Taste Daily. Taste the Daily.